நான் மழை பேசுகிறேன். எனக்கென்ன ஆசையா மக்களை படுத்த? எங்கும் தேங்கி நின்று உங்களை தெருவில் நிறுத்த? எந்த கட்சியின் ஆட்சியிலும் என்னால் இந்த அவலம் தொடர்கிறதே. தருவை கூவல் மடு சுனை தங்க முடியாத ஆக்கிரமிப்பால் வந்த வினை. தடாகம் ஆவி சூழி கிடங்கு தண்ணீர் தேக்கும் பல மடங்கு. ஏரி கண்மாய் கரணை தாங்கள் ஏமாற்றி வீடு கட்டினீர் நீங்கள். ஏந்தல் குளம் குட்டை ஊரணி ஏதுமில்லாததால் ஊருக்குள் என் பேரணி. பனை சலதரம் பொய்கை கேணி படு மூழி இலந்தை நளினி பல்வளம் தடம் வாவி அகழி கழி. பக்குவமாய் நீர் சேர பழந்தமிழர் வழி. பஞ்சமின்றி பசுமையாய் வாழும் வழி. பகட்டும் பணமும் இன்று அடைத்த வழி. பருவம் பொய்த்தேன் புயலாய் பெருக்கெடுத்து வந்தேன். பணத்தாசை பிடித்த மனிதா நான் கடல் சேர வழி தா. நன்றிகள்.